Adyar ஹேண்டிகிராஃப்டில் ஒரு ஆன்மீக உலகம். பிராஸ், காப்பர் பஞ்சலோக சிலைகள் மற்றும் மாலைகள் என அனைத்தும் கிடைக்கும். ஆன்மீக பரிசு பொருட்களை வாங்கிச் செல்லலாம். பூஜைக்கும் வீட்டு விசேஷங்கள் மற்றும் பரிசு பொருட்களுக்கும் ஏற்ற இடம் அடையாறு ஹேண்டிகிராஃப்ட்.
ஆதி காலத்துலேருந்து இருக்கிற ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, நாடி ஜோதிடம் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். உங்களோட ஃபியூச்சரை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்க நாடி ஜோசியம் பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கான ஃபியூச்சர் விடை கிடைக்கும்.
நாடி ஆஸ்ட்ரோவல் நாடி ஜோதிடர் MP Kandavel, Arumbakkam, Chennai.
உங்கள் பிரார்த்தனைக்கு உறுதுணை மற்றும் மனநிறைவுக்கு எங்கள் பாலமுருகன் பருத்தி பஞ்சு தீபத்திரி மற்றும் சாம்பிராணி என்று கேட்டு வாங்கவும். தொடர்புக்கு 9176362511.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் மோனிஷா. அதாவது நவராத்திரி ஆரம்பிச்சதுல இருந்து நம்ம சேனல்ல வந்து ஒரு ஒரு கொலு வைக்கிற வீட்டுக்கும் போயிட்டு விசிட் பண்ணிட்டு அங்க என்னென்ன மாதிரியான கான்செப்ட், தீம் அப்படின்றத அழகா எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு வரோம். அந்த வகையில நவராத்திரியோட 7வது நாளான இன்னைக்கு யார் வீட்டுக்கு போறோன்றத பாக்குறதுக்கு முன்னாடி இன்னைக்கு ஷோவோட ஸ்பான்சர்ஸ் யாருன்னு சொல்லிடுறேன். நாடி அஸ்ட்ரோ வேர்ல்ட் அரும்பாக்கம், நாடி ஜோதிடர் MP Kandavel, உங்கள் கைரேகையில் உங்கள் பிரச்சனைகளுக்கான தீர்வு. ADYAR HANDICRAFTS THIRUVANMIYUR, அழகும் அருளும் நிறைந்த சுவாமி சிலைகள் மற்றும் பூஜை பொருட்கள் கிடைக்கும். ஸ்ரீ பாலமுருகன் ட்ரேடர்ஸ், பருத்தி பஞ்சு விளக்கு திரி தயாரிப்பாளர், சென்னை. சோ இன்னைக்கு நம்ம யாரோட வீட்டுல கொலு பார்க்க போறோம் அப்படின்றத வாங்க பார்க்கலாம். அதாவது நம்ம கொலு நடக்க போற ஸ்பாட்டுக்கே வந்தாச்சு. நம்ம யார் வீட்டுக்கு வந்திருக்கோம் அப்படின்றத நான் சொல்லிடுறேன். மிஸ்ஸஸ் பிரியதர்ஷினி ஹரிபிரசாத் அவங்களோட வீட்டுக்கு தான் வந்திருக்கோம். சோ இவங்களோட கொலு வந்து பார்க்கவே ரொம்ப அழகா இருக்கு. சோ இந்த கொலு தீமை பத்தி என்னென்ன கான்செப்ட் வச்சிருக்காங்க, அப்புறம் என்னென்ன கடவுளோட சிலைகள்லாம் வச்சிருக்காங்க, அதுக்கு என்னென்ன காரணம் அப்படின்றதெல்லாம் நம்ம கேட்டு அவங்க கிட்ட தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ரொம்ப அழகா இருக்கு உங்க கொலு பாக்குறதுக்கே. சோ எப்படி நீங்க இப்போ இத்தனை ஸ்டெப்ஸ் தான் அப்படின்றதெல்லாம் நீங்க முன்கூட்டியே வந்து டிசைட் பண்ணிட்டு தான் நீங்க ஆரம்பிக்கிறீங்களா கொலு arrangements?
Yeah, Number of steps வந்து எப்போவுமே ஆட் நம்பர்ஸில் தான் இருக்கும். And we have a standard படி, பில்ட் படி, so that is 5 steps. So அது that is a standard thing. But theme is something that we innovate on year on year.
ஓ, ஒரு ஒரு வருஷத்துக்குமே நீங்க வந்து தீம் மாத்துவீங்க.
புதுசாக what do we do? ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓகே, இந்த வருஷம் உங்களோட தீம் என்ன மேம்?
ஸோ இந்த வருஷம் வந்து திருப்பதி மலை theme.
Okay
Basically the essence of Malai and of course the temple,
okay
Lord Venkateswara temple. So அதை பேஸ் பண்ணி வித் லிட்டில் கொஞ்சம் around the stories around that வச்சு நாங்கள் பண்ணியிருக்கோம்.
ஓகே. சோ நீங்க இந்த வருஷம் வந்து திருப்பதி மலை அந்த ஒரு தீம்ல போலாம் அப்படின்னு நீங்க யோசிச்சதுக்கு ஏதாவது காரணம் இருக்கா?
இல்லை, நோ ஸ்பெசிஃபிக் ரீசன். ஜென்ரலாக like there are only few themes that we can work on இந்த மாதிரி கொலு அண்ட் எஸ்பெஷலி இந்த மாதிரி படி செட்டப் வச்சுட்டு என்ன என்ன பண்ணலாம் அப்படின்னு எக்ஸ்ப்ளோர் பண்ணுறச்சே this came up.
Okay.
Last year we did a temple theme golu. அதுக்கு முன்னாடி year we did a there theme.
okay. ம்.
So அந்த இதில் we got Tirupati மலை, and specifically we thought Tirupati மலை, since we have the dolls also related to Tirupati மலை, we thought we'll do that this time.
ஆ. ம். ம். Okay. So வந்து உங்க வீட்ல வந்து எத்தனை வருஷமா இந்த கொலு நீங்க வந்து செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கீங்க, வச்சிட்டு இருக்கீங்க பாரம்பரியமா?
Okay, எங்க வீட்டில் வந்து நாங்கள் வந்து சின்ஸ் 2019 இது பண்ணிட்டு இருக்கோம்.
ஓ.
We started very small. ஜென்ரலாக அந்த ஷோ பீஸ் பொம்மை வச்சு பண்ணது.
ம். Okay.
Out of our own interest we kept adding பொம்மைஸ் and we have been doing it for the past 6 years now.
Okay. So கொலு வைக்கணும் அப்படின்றது வந்து இப்போ ரீசெண்ட் டைம்ல தான் நீங்க வந்து பிளான் பண்ணி அதுக்காக எல்லாமே பண்ணிட்டு இருக்கீங்க.
Yeah.
சோ இது யாரோட ஐடியா? உங்களோட ஐடியாவா இல்ல வீட்ல உங்க ஃபேமிலி மெம்பர்ஸோட ஐடியாவா கொலு வைக்கலாம்?
இல்லை, எனக்கு எப்போவுமே ஃப்ரம் my childhood days எனக்கு கொலுனா ரொம்ப இன்ட்ரெஸ்ட்.
ஓகே.
அண்ட் I நாங்கள் இருந்த இடத்துலையும் used to go visit golus. எங்கள் வீட்டில் ரொம்ப வச்சதில்லை, but we used to go visit houses and it was a very, நவராத்திரினாலே it's good time where when we were young also we used to, அவங்க வந்து கொடுக்குற கிஃப்ட்ஸ் ஆகட்டும், whatever, like as a young girl, whatever we used to get, we used to enjoy that sundal, payasam, and of course the doll arrangements and ஏதாவது lights for it, the decoration for it.
ம். ம். ஆமா. good. yeah. ம். ah. ம்.
We used to have a lot of fun அதுல. So அது it's always been there, like that interest in golu.
okay. ah. Okay.
But I got an opportunity to do that. So it's my interest, of course, with the support of everyone, because a lot of things எல்லாரும் சேர்ந்து தான் பண்ண முடியும்.
okay. ஆமா, ஒரு ஃபேமிலியா சேர்ந்து அவங்களோட பார்ட் ஒரு ஒரு பார்ட் வந்து contribute பண்ணாதான் நம்மளால இந்த ஒர்க் பண்ண முடியும்.
It's not yeah, correct, yes, definitely.
And நீங்க சொன்ன மாதிரி உங்களுக்கு சின்ன வயசுல இருந்து அந்த கொலு மேல ஆசை, சொன்ன மாதிரி அந்த பிரசாதம் ஒரு பக்கம், அதெல்லாம் ஒரு ஆசையா இருந்தாலும் உங்களுக்கு வந்து ஓ எஸ்பெஷலி ரிட்டன் கிஃப்ட்.
ஆமா. ஆமா, அண்ட் கிஃப்ட்ஸ், அந்த ரிட்டர்ன், ஐ மீன் அந்த வளையல், தோடு அதெல்லாம் கொடுப்பாங்க அப்போ when we were kids.
ஆ. ம்.
So அந்த கலெக்ஷனே காட் பில்ட்.
Okay.
அதாவது எனக்கிட்ட இருக்கிற வளையல் கலெக்ஷனே நான் நவராத்திரியில வாங்கின கலெக்ஷன் தான்.
Oh, super super.
அதனால அது ஒரு தனி interest and
Okay. So okay, இது உங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்து நீங்க பண்றீங்க, Very good.
yeah.
So பொதுவாவே வந்து கொலுன்ற ஒரு விஷயம் எதுக்கு செலிப்ரேட் பண்ணுவாங்க அப்படின்னு உங்களுக்கு ஏதாவது புராண கதைகள் அந்த மாதிரி ஏதாவது ஒரு டெக்னிக்கலான ஒரு இது தெரியுமா கதைகள்?
Okay, so பேசிக்லி நான் கேள்விப்பட்ட வரைக்கும் it's celebrating the goddess.
ம்.
So the 9 days வந்து த்ரீ த்ரீயா, மூணு மூணு நாளா we celebrate Durga, Lakshmi and Saraswati.
ம். ம்.
So அந்த கான்செப்ட்ல பண்ணது தான். அண்ட் பொம்மை வைக்கிறது, I think it's also for people to come and unite, மக்களை கூப்பிட்டு ஒரு கேதரிங் மாதிரி வச்சு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை மற்றவங்களை மீட் பண்றதுக்கு, ரிலேட்டிவ்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் வந்து ஒரு ஈவினிங்கா when there is ஒர்க்லாம் முடிச்சுட்டு there is casual time, அப்போ வந்து மீட் பண்ணி ஒரு பாட்டு பாடி, அப்போல்லாம் என்டர்டெயின்மெண்ட் பாட்டு டான்ஸ் அந்த மாதிரி தான்.
ம். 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 ஆமா.
ஸோ பாட்டு பாடி டான்ஸ் ஆடி அந்த மாதிரி, அண்ட் ஆல்சோ செலிப்ரேட் காடஸை செலிப்ரேட் பண்றதுக்கான ஒரு இது.
ம்.
அஃப்கோர்ஸ் இப்போ ரொம்ப மாடர்னைஸ்ட் ஆயிடுச்சு.
ஆமா.
பட் அப்போ வந்து it was all for gather பண்ணி ஆல் கேர்ள்ஸ் அண்ட் விமன் எல்லாரும் ஒன்னா வந்து என்கேஜ் பண்றது and celebrate goddess the three.
ம். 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 ரொம்ப அழகா ஒரு எக்ஸைட்மெண்டோடய சொல்றீங்க.
<laughs>
அதுலயே தெரியுது எவ்வளவு லவ் பண்ணி அந்த கொலு நீங்க வைக்கிறீங்க அப்படின்றது.
Of course, of course.
And one more thing என்னன்னா வந்து இப்போ நிறைய வந்து நம்ம ஜென்ரேஷன் டெவலப் ஆக ஆக இன்னொரு சைடு வந்து பாத்தீங்கன்னா கொலு ஆர்கனைசர்ஸ்னு தனியாவே வந்து இப்போ ஒரு ஈவென்ட் மேனேஜ்மெண்ட் டீம்லாம் வராங்க.
ஆமா ஆமா
அவங்களே ஃபுல் பேக்கடா வந்து வச்சு கொடுத்துட்டுலாம் போறாங்க.
யா, வச்சுட்டு ஆமா.
சோ அத பத்தி உங்களோட ஒப்பீனியன் என்ன ma'am?
That is okay, that is fine for people.
ம்.
எப்படின்னா இப்போ எனக்கு வந்து ஐ மீன் நான் இப்போ என்னால் பண்ண முடியுது. ஐ ஹேட் வீக்கெண்ட், கொலு ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு வீக்கெண்ட் இருந்தது.
ம்.
அதனால என்னால் with family also they were there to support பண்ணுறதுனால we were able to do this.
ம்.
சில பேருக்கு அது கஷ்டம், நாட் எல்லாருக்குமே அந்த டைம் அண்ட் என்ன சொல்றது எஃபர்ட் போட முடியாது.
ம். ம்.
சில பேர் they make it very small, time கஷ்டமா இருந்தாலும் சின்னதா வச்சுட்டு போறவங்க இருக்காங்க.
ம்.
சில பேர் அந்த எலாபரேட்டாவும் பண்ணணும், அது வந்து விடக்கூடாது அப்படின்றதுனால they may opt for it.
ம். விட்டு கொடுக்காம பண்றது.
எதுவும் இது எனக்கு ஒன்றும் நத்திங் is wrong. இது வந்து it's only point of celebrating the goddess and celebrating people, the women. அதுதான் வந்து மெயினா படுது தவிர
ம். ஓகே.
It's individuals interest.
ம்.
அவங்க அவங்களோட இன்ட்ரெஸ்ட்டை பொறுத்து அவங்களுக்கு அது என்டையரா பில்ட் பண்ணி, அஃப்கோர்ஸ் டைமும் இருந்து அதெல்லாம் இருக்கு.
ம்.
நிறைய பொம்மை இருக்கு ஆல்ரெடி I have. இப்போ புதுசா ஸ்டார்ட் பண்றவங்க நிறைய பேர் இருக்காங்க, அவங்க கிட்ட பொம்மை இருக்காது.
ம்.
ஸோ மேபி அவங்களுக்கு இது ஒரு குட் ஆப்ஷனா இருக்கலாம் to showcase.
ஆமா. okay. ம்.
So அது it's not bad. It's
ம்.
யாருக்கு அது ஐடியலோ அது வந்து.
ஓகே. சோ உங்க கொலுவை நம்ம அப்படியே ஒரு ஒரு ஸ்டெப்பா போயிட்டு எப்படி இருக்கு என்னன்னு நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணலாமா?
Sure, yeah, sure.
Okay.
So சொன்ன மாதிரி இந்த this year நாங்கள் திருப்பதி தீம் பண்ணியிருக்கோம்.
ம்.
அதுல ரெண்டு மூணு சிக்னிஃபிகன்ஸ் இருக்கு. என்னன்னா மலை, பேசிக்கா அந்த டெம்பிள் வந்து மலை மேல இருக்கு.
ஓகே. ம்.
So travel to the temple happens either by road, like மலை வண்டியில மலை மேல ரோட்ல போகணும், இல்லை சில பேர் தே ஆப்ட் ஃபார் படி ஏறுறது.
ஆ. வா. ம்.
ஸோ அந்த தீம் பேஸ் பண்ணி இந்த ஸ்டெப்ஸ் பண்ணியிருக்கோம்.
ம். ஓகே.
அண்ட் அங்க பாத்தீங்கன்னா there is a road, அந்த ரோடு டு the, ஆமா, மலை மேல ஏறுறதுக்கான ரோடு, அது ரெண்டும் பண்ணியிருக்கோம்.
ம். ஓகே. அந்த பாத்வே மாதிரி. ம். ம்.
So And of course மலைன்றதுனால there is green cross இருக்கிற மாதிரி.
okay. ம்.
அண்ட் திருப்பதி மலையில பாத்தீங்கன்னா லார்ட் வெங்கடேஸ்வரா வந்து மலை மேல இருப்பாரு.
ம்.
தாயார் that is Alamelu வந்து அவங்க மலை கீழே இருப்பாங்க.
ம். ஆமா. ம்.
ஸோ அந்த இது பாத்தீங்கன்னா அவங்க கீழே இருக்கிற மாதிரி ஒரு செட்டப் பண்ணியிருக்கோம்.
ம். ம். ஓகே.
இது வந்து தீம் பேஸ்ட்.
ம்.
பொம்மையை பொறுத்த வரைக்கும் இது வந்து உப்ளி அப்பன் அப்படின்ட்டு, ஹீஸ் என்ன சொல்றது, கால்ட் லார்ட் வெங்கடேஸ்வராவோட பிரதர் அப்படின்னு கும்பகோணம்ல இருக்காங்க.
ஓகே. ஓகே. கும்பகோணம். ஓகே.
ஸோ அவங்க அது Annapoorani, you know goddess who give food, yeah, அது.
ம். God of food. ம்.
அண்ட் ஒரு குட்டி லார்ட் வெங்கடேஸ்வரா.
ஓகே.
இந்த மேக் அந்த எல்லோ கலர்ல இருக்கிற ஸ்டாண்ட் வந்து என்னன்னா படி ஏறும் போது ரெஸ்டிங் பிளேஸ் மாதிரி பண்ணியிருக்கு.
ம். Okay okay.
அங்க திருப்பதிலையும் பாத்தீங்கன்னா இருக்கும், படி ஏறுறவங்களுக்கு for them to rest for some time, அதுக்காக பண்ணது.
ஆமா. ம். Take rest. ம். ஓகே.
இது வந்து வசுதேவர் கிருஷ்ணரை தூக்கி இங்கிருந்து பிருந்தாவன் கூட்டு போற இது.
ம். ம். ம்.
அதுக்கு மேல வந்து சீமந்தம் செட், ஒரு சீமந்தம் நடக்கிற இடத்துல what are the things இருக்கும்னு.
ம். ஓகே.
இங்க பாத்தீங்கன்னா ராமர், லக்ஷ்மணன், சீதா அண்ட் Anjaneyar, Hanumar.
Hanuman. ம். My favourite.
மிடில்ல இருக்கிறது கல்கத்தா காளி.
ஆ.
அது இது வந்து துர்கா,
ஓகே. காளிக்கு முன்னாடி குட்டி கிருஷ்ணரா?
குட்டி கிருஷ்ணர். ஆமா, குட்டி கிருஷ்ணர்.
ஓ, சோ குட். ஆ.
அது பக்கத்துல ஒரு குட்டி யானை.
ஓகே.
ஸோ இது வந்து துர்கா, லக்ஷ்மி, சரஸ்வதி. நான் சொன்ன மாதிரி அவங்க மூணு பேரை தான் நம்ம செலிப்ரேட் பண்ணுவோம்.
ம். ஆ.
ஸோ தேர்,
அதாவது ரொம்ப சீரியஸா தீம் போயிட்டே இருக்கும்போது அங்கங்க எப்படி இந்த இன்டர்வியூக்கு நடுவுல நடுவுல உங்க குழந்தை கியூட்டா வராலோ அந்த மாதிரி குட்டி குட்டி டால்ஸுமே இருக்கு.
ஆமா
அது வைக்கிறதுக்கான ஸ்பெசிபிக் ரீசன் ஏதாவது?
ஆமா ஆமா. இல்ல, I think அது it's more for my daughter.
Your daughter.
ஆமா, இது வந்து அவங்களோட, அவங்க இன்னும் எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க அந்த குட்டி குட்டி அனிமல்ஸ் அண்ட் அந்த இதெல்லாம் அவங்க சொல்லுவாங்க.
Okay okay. ம். ம். அப்படியா? ஓ. Okay ma'am. Third step போயிடலாம்.
so தேர்ட் ஸ்டெப்ல வந்து 12 ஆழ்வார்கள்.
ம். ம்.
ஆழ்வார்கள் என்னன்னா அவங்க வந்து ப்ரீச் பண்ணவங்க, that is Vaishnavism preach பண்ணவங்க.
ம். ம்.
ஸோ அவங்க there are 12 people who are recognised as Vaishnavism spread பண்ணி ப்ரீச் பண்ணவங்கன்னு சொல்லுவாங்க.
ம். ஆ. ஆ.
ஸோ அந்த 12 ஆழ்வார்கள் அது.
ம்.
அதுக்கப்புறம் இந்த சைடு வந்து ஹயக்ரீவர்.
ம்.
Hayagreevar is one god. And அதுக்கு மேல கிருஷ்ணர், அஃப்கோர்ஸ் கிருஷ்ணர் அந்த இது.
ம். ஆ.
இதெல்லாம் தசாவதாரம்.
ம்.
தசாவதாரம் இல்லாத கொலுப்படி இருக்கவே முடியாது.
கண்டிப்பா.
ஸோ அந்த 10 அவதாரம் ஆஃப் லார்ட் விஷ்ணு.
ம்.
மேல it's all Vishnu and Venkateswara, அது எல்லாமே திருப்பதி பேஸ்ட்.
ம். ஓகே. ம்.
அங்க லாஸ்ட்ல லெஃப்ட் லாஸ்ட்ல வந்து Thiruvallur Veeraraghava Perumal.
O!
So form of Perumal தான்.
okay.
ஓகே.
கீழே வந்து on your extreme left it is நவகிரக பெருமாள்.
ம் ம்
நவகிரகம் அந்த 9 ஸ்டார். ஒரு கோயிலுக்குள்ள நீங்க போனீங்கன்னா அந்த நவகிரக சுத்தி வருவீங்க.
ஆமா. ம்
அது அந்த நவகிரகத்துல இருக்கிற பெருமாள். So they're placed in such way, அந்த ஸ்டார்ஸ் எப்படி அலைன் ஒரு பிளானட்ஸ் எப்படி அலைனா இருக்கோ அந்த மாதிரி பேஸ் பண்ணி பண்ணுவோம்.
பிளானட்ஸ். ம் ஓகே. ஸோ ரொம்ப வந்து பார்க்கவே எப்படி சொல்ல, ஒரு சைட் பார்த்தா மாடர்னா இருக்கு, அந்த சைட் குட்டி குட்டி Dolls வச்சுட்டு, பட் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே வந்து ஸ்பிரிச்சுவலா அந்த ஒரு வைப் இருக்கு, ரொம்ப அழகா இருக்கு.
Correct. Thank you.
Sir, அதாவது வெங்கடேஸ்வர பெருமாள் அவங்களோட பிரதர்னு சொன்னீங்க, அந்த கடவுள் பத்தின ஏதாவது ஒரு சில விஷயங்கள் நம்ம நேயர்களுக்காக.
ஸோ அந்த பிரதரோட பேர் வந்து உப்பிலியப்பன்.
ஓகே.
அவருக்கு ஏன் உப்பிலியப்பன்னு பேர் வந்ததுன்னா ஒரு ஸ்டோரி ஒன்று இருக்கு. அவருக்கு வந்து ரொம்ப சீக்கிரம் சின்ன வயசுல வந்து கல்யாணம் ஆச்சு.
ஓகே.
ஸோ அவரோட ஒய்ஃப் வந்து இன்னும் ரொம்ப யங்கா இருந்தாங்க.
ஓ
ஸோ அவங்க பேர் வந்து பூமி தேவின்னு பேரு.
ஓ
அவங்களுக்கு வந்து ஒரு 10 வயசு கீழே இருக்கும் போதே வந்து இந்த உப்பிலியப்பன் வந்து அவங்களை வந்து கல்யாணம் பண்ணியிருந்தார். அப்ப வந்து அந்த பூமி தேவியோட அப்பா வந்து சொன்னார், உப்பிலியப்பன் வந்து அவங்க அப்பாட்ட போய் ஓகே நான் கல்யாணம் பண்ணிக்கட்டுமா உங்க பொண்ணுன்னு கேட்கும் போது, இல்ல என் பொண்ணுக்கு வந்து உப்பு போட்டு கூட சமைக்க தெரியாது, ஸோ பரவாயில்லையா அப்படின்னு கேட்கும் போது, ஓகே நான் இனிமே நான் வந்து உப்பு இல்லாமே சாப்பிட்றேன் அப்படின்னு சொன்னதால அவர் பேர் வந்து உப்பிலியப்பன்.
ஓ ஓஹோ, இப்படி ஒரு கதை நான் ஃபார் the ஃபர்ஸ்ட் டைம் கேக்குறேன்.
ஸோ ஆமா, ஸோ அதனால அந்த கோவில் வந்து கும்பகோணம் பக்கத்துல இருக்கு. அது வந்து இந்த 108 திவ்ய தேசங்கள்னு சொல்லுவாங்க, அதுல ஒண்ணு.
ஓகே. ஆ
அந்த கோவில்ல இருக்கிற எந்த பிரசாதத்திலயுமே வந்து உப்பு இருக்காது. அங்க கொடுக்குற இந்த புளியோதரையாகட்டும் இல்ல முறுக்காகட்டும் வடையாகட்டும் எதுலையுமே வந்து உப்பு இருக்காது.
ம் ம்
ஆனா நீங்க அந்த கோவிலுக்குள்ள அதை சாப்பிட்டீங்கன்னா அந்த உப்பு இல்லைங்கிற ஒரு இதை வந்து உங்களுக்கு தெரியாது.
அந்த டேஸ்ட் நமக்கு. ஓ
ஸோ அது வந்து significance of that temple.
O super. So இது எனக்கு புதுசா இருக்கு. மேபி நம்ம ஆடியன்ஸ்ல ஒரு சில பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்புகள் இருக்கு.
தெரிஞ்சிருக்கு. ஆமா.
அண்ட் அப்படியே நம்ம செகண்ட் ஸ்டெப் போனோம் அப்படின்னா, இங்க வந்து இந்த வளகாப்பு கான்செப்ட் மாதிரி ஒண்ணு வச்சிருக்கீங்க இல்லையா, இதுக்கு ஏதாவது ஸ்பெசிபிக் ரீசன்ஸ் இருக்கா?
ஆமா.
ஏன்னா திருப்பதி மலைன்ற ஒரு தீம்ல இந்த ஒரு கான்செப்ட் வரதால எனக்கு அந்த டவுட் இருக்கு.
ஓகே, இது வந்து இன்னைக்கு, ஐ மீன் இந்த வாட்டி வாங்கின பொம்மை இல்ல.
ஓகே.
நாங்க கல்யாணம் ஆகி கொஞ்சம் வருஷத்துல ஆதிருத்தி என்னோட டாட்டருக்கு முன்னாடி இருக்குச்சு எங்களுக்கு கிஃப்ட் பண்ண ஒரு செட்டு, சீமந்தம் செட்டு.
ஓ ஓகே ஓகே.
சென்டிமெண்டலா அது வந்து
ஓ, எவ்ரி இயர் நீங்க வந்து அது ஃபாலோ பண்றீங்க இல்லையா?
இல்ல, சென்டிமெண்டலா எங்களுக்கு கிஃப்ட் பண்ண ஒரு பொம்மை செட்டு.
ம் ஓகே,
செட்டுனா லைக் அப்படி இருந்தா அந்த வீட்டுல அந்த ஃபங்க்ஷன்
புரியுது.
ஓகே, ஒரு ஒரு
நடக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு இதுல கொடுத்தது.
ஆ ஓகே.
அந்த சீமந்தம் செட் இருந்தா உங்க வீட்டுல ஒரு சீமந்தம்
உங்களுக்கு வீட்டுல சீமந்தம் நடக்கும் அந்த
குழந்தை பிறக்கும் அந்த மாதிரி.
நடக்கும் அப்படின்னு ஒரு
மாதிரி ஒரு
ஓகே.
இதுல வந்து யாரோ கிஃப்ட் பண்ணாங்க எங்களுக்கு.
கிஃப்ட் பண்ணாங்க.
ஸோ அதனால அது அப்படியே நாங்க வந்து வச்சுட்டு இருக்கோம்.
ஸோ இயர் ஆன் இயர் அது அப்படியே அந்த பொம்மையை வச்சு கண்டினியூ பண்ணிட்டு இருக்கோம்.
ஆ ஓகே. சோ அதே மாதிரி வேற எந்த டால் ஸ்பெசிபிக்கா இந்த மாதிரி ஒரு ஸ்வீட் மெமரியை கேரி பண்றது எவ்ரி இயர் நீங்க வந்து இந்த ஒரு டால் நாங்க அதே மாதிரி ஃபாலோ பண்ணிருக்கோம் அப்படின்னா வேற ஏதாவது இருக்கா அந்த மாதிரி?
சொன்ன மாதிரி தசாவதாரம் வந்து இயர் ஆன் இயர் நாங்க யூஸ் பண்ற செட்.
ம்
ஸோ அந்த 10 அவதாரங்கள்,
ம்
கொண்டு வருது. மை இதுலயும் ஆம்பிஷன்னு சொல்ல முடியாது, என்னோட interest is To elaborate இந்த 10 அவதாரங்களோட கதையெல்லாம் வந்து எலாபரேட் பண்ணி அதை ஒரு தீமா வைக்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசை.
okay. ஓ.
One day I will do that as well. அது ஒரு நாள் நடக்கும்.
ஓகே. ஆ.
பட் அது வந்து அதுக்காக அது வந்து இயர் ஆன் இயர் அது வைக்கிறது.
ம். ஓகே.
இது வந்து அன்னபூர்ணி அண்ட் அவங்க லார்ட் வெங்கடேஸ்வரர். ஸோ எங்க அப்பா, எங்க நாங்க இன்லாஸோட குலதெய்வம் சொல்லுவாங்கல்ல, எங்க வீட்டுல குலதெய்வம் வந்து உப்ளியப்பன்.
ஆ. ஓ.
ஸோ அதனால அவரு வந்து ஃபர்ஸ்ட்ல இருந்து இந்த டைம் நாங்க கொலு வச்சதுல இருந்து அது அவர் இருக்காரு.
ஆ. ம்.
எங்க அப்பா வீட்டு சைடு குலதெய்வம் வந்து அந்த வீரராகவ பெருமாள் தான், அந்த திருவள்ளூர்.
ஆ. ஓகே. ம்.
ஸோ அவங்க ரெண்டு பேரும் சின்ஸ் பிகினிங் ஆஃப் நாங்க கொலு வச்சு ஆரம்பிச்சதுல இருந்து இருக்காங்க. ஸோ அது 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 இல்லாம திருப்பதி வெங்கடேஸ்வரா அலமேலு அவங்க இல்லாம அவங்களும் கொலுனாலே அவங்க அந்த ப்ரெசன்ஸ் கண்டிப்பா இருக்கும்.
ம். ஹலோ. ம்.
ஸோ இதெல்லாம் வந்து மஸ்ட் have அப்படின்னு.
ஓகே. ம்.
The Next thing that என்ன எனக்கு அடுத்த இன்ட்ரெஸ்ட், அஃப்கோர்ஸ் ஆதிருத்தி my டாட்டரும் இருக்கிறதுனால நிறைய அந்த மித்தாலஜி ஸ்டோரிஸ் நிறைய நாங்கள் சொல்லி கொடுக்குறோம், சொல்லி கொடுப்போம்.
okay. ம்.
அண்ட் இட்ஸ் நிறைய இருக்கு சொல்லி கொடுக்க.
ம்.
ஸோ கிருஷ்ணர்
சோ அது மாதிரி ஏதாவது ஒரு டிஃப்ரெண்டான ஸ்டோரி எப்பவுமே நம்ம கேட்டது இல்லாம ஏதாவது வித்தியாசமான, இப்ப எப்படி நீங்க உங்க குலதெய்வமாகிய உப்பிலியப்பன் பத்தி சொன்னீங்க, அந்த மாதிரி நிறைய பேருக்கு தெரியாத ஏதாவது ஒரு குட்டி ஷார்ட் ஸ்டோரி மாதிரி சொல்ல முடியுமா?
ஓகே ஓகே, என்னை விட ஆக்சுவலா அவங்களோட பாட்டி நிறைய சொல்லுவாங்க.
ஓ.
ஏன்னா அவங்க கூட இருக்கிறதுனால அவங்க நிறைய மித்தாலஜி ஸ்டோரிஸ்லாம் சொல்லுவாங்க.
ஓகே.
பட் நாங்க ரொம்ப சொன்னது வந்து கிருஷ்ணரோட குட்டி கிருஷ்ணரோட லீலைகள், அந்த ஸ்டோரிஸ் எல்லாம்.
அவதாரம் பத்தி. ஆ. ம்.
ஸோ அதுவும் ஒரு தீமா பேஸ் பண்ணி பண்ணணும்னு ரொம்ப ஆசை.
ம்.
நாங்க வசுதேவர் கிருஷ்ணரை தூக்கிட்டு வர்றது, அந்த மழை பெய்யும்.
ம். ம்.
ஸோ இந்த ரிவர் இந்த எண்டு டு அந்த எண்டு போகணும் டு சேவ் கிருஷ்ணர் வந்து எட்டாவதா பிறக்கறச்சு கம்சர் வந்து கொல்ல வர்றதுக்கு முன்னாடி அவரை சேவ் பண்றதுக்காக வசுதேவர் வந்து ஜெயில இருந்து அவங்கள ஜெயில போட்டிருப்பாங்க வசுதேவர் அண்ட் தேவகிய.
ம். ம். ம்.
ஸோ ஜெயில இருந்து கிருஷ்ணர் பிறந்ததுக்கு அப்புறம் ஜெயில இருந்து கூட்டிட்டு போய் அந்த ரிவருக்கு அந்த சைடு விடுறதுக்காக வசுதேவர் தூக்கிட்டு போவாரு.
ம்.
So that is the beginning of கிருஷ்ணர் பிறந்த First story.
ம்.
So அது அந்த இதுதான் பொம்மை வச்சிருக்கோம். But அது அதோட நிறைய கிருஷ்ணர் லீலைகள் stories, short stories or mythology based இருக்கு.
okay. ம்.
அதெல்லாம் பண்ணணும்னு ஆசை. So that is also something that in future ஒரு தீமா வரலாம்.
okay. ஓகே. சோ நீங்க சொன்னீங்க தேர்ட் ஸ்டெப்ல வந்து ஆழ்வார்கள் 12 பேர்னு சொன்னீங்க. இதுக்கு இடையில வந்து ஒரு ஃபீமேல் காடஸ் இருக்காங்க இல்லையா? I think Andal நினைக்கிறேன்.
யா
சோ அவங்க இன் பிட்வீன்ல வந்ததுக்கு ஏதாவது ரீசன்?
ஓகே, ஆழ்வார்கள்னா சொன்ன மாதிரி அவங்க வந்து வைஷ்ணவிசம் ப்ரீச் பண்ணவங்க அண்ட்
ம். ம்.
பெருமாளை எஸ்பெஷலி இன் தமிழ், ஏன்னா நிறைய வேதிக் ஸ்கிரிப்ட்ஸ் தான் இருக்கு, அதெல்லாம் சான்ஸ்கிரிட் அண்ட் வேரியஸ் லாங்குவேஜஸ்ல இருக்கும்.
ம்.
பட் தமிழ்நாட்டில் ஸ்ப்ரெட் பண்ணவங்க வந்து இந்த 12 ஆழ்வார்கள்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
அதுல 11 ஆர் மென்.
ம்.
அவங்க வந்து ஆண்டாள்ன்ட்டு உங்க எல்லாருக்குமே தெரியும். ஆக்சுவலா அவங்க வந்து நம்மாழ்வாரோட பெரியாழ்வாரோட
பெரியாழ்வார்னு அந்த 12 ஆழ்வார்ஸ்ல ஒரு ஆழ்வார் இருக்கார்.
ஒரு ஆழ்வார், அவரோட டாட்டர் அவங்க,
அவரோட
ஓகே. ம்.
Born daughter. But அவங்களோட இது என்னன்னா, அவங்க வந்து கிருஷ்ணரோட பக்தர், கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டாங்க.
ah. ஆ, பக்தை. ஆ.
ஸோ அவங்க அப்பா வந்து ஒரு கோயில்ல பெருமாளுக்கு பிரீஸ்டா இருக்கிறவங்க.
ம்.
அவர் வந்து அவங்க வீட்லயே பூ தொடுத்து அவங்க டாட்டர் கிட்ட அந்த பூ தொடுக்கிற ஜாப் கொடுப்பாங்க டெய்லி, பெருமாளுக்கு போட வேண்டிய பூ.
ம்.
அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்ன்றதுனால அவங்க அந்த பூ மாலைய வந்து அவங்க மேலேயே போட்டுக்கிட்டு டெய்லி போய் அது யாருக்கும் தெரியாம போட்டு பார்ப்பாங்க.
ஓகே.
ஓகே, எனக்கும் பெருமாளுக்கும் கல்யாணம் ஆனா இப்படிதான் நாங்க இருப்போம் அப்படின்னு சொல்லி அந்த மாலையை போட்டு போட்டு பார்த்து டெய்லி அவங்க ப்ரே பண்ணுவாங்க. ஐ மீன் அந்த கோயிலுக்கு அனுப்பி விடுவாங்க.
ம். அதாவது அவங்க அவங்களுக்கு போட்டுட்டு அதுக்கப்புறம் சாமிக்கு போடுவாங்க.
போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் சாமிக்கு கொடுப்பாங்க.
ஓகே.
யாருக்கும் தெரியாது.
ஆ.
பட் ஒரு நாள் வந்து இது அவங்க அப்பாவுக்கு தெரிய வந்து அவங்களுக்கு ரொம்ப கோவம் வந்துருது, திட்டி இனிமேல் நீ பூ தொடுக்க வேணாம் அப்படின்னு சொல்லி இது பண்ணிடுறாங்க. ஆனா வந்து புதுசா ஒரு மாலையை வாங்கி அதை வந்து போடும்போது பெருமாள் அதை அக்செப்ட் பண்றது இல்லை. அதை வந்து அது விழுந்துருது.
புரியுது.
என்ன என்ன அவங்களுக்கு தெரிய வருதுன்னா, ஆக்சுவலா எப்படி கண்டுபிடிக்கிறாங்கன்னா, அந்த பூல மாலையில வந்து ஒரு முடி வந்து இருக்கு. ஸோ யாரா இதுன்னு பார்த்தா அவங்க ஆண்டாள் கோதைன்னு சொல்லுவாங்க.
ஓகே, ஓகே. ஆ.
ஆண்டாள் வந்து போட்டு பண்ற மாதிரி தெரிய வருது. அவங்க திட்டுறாங்க பண்ணாதன்னு சொல்லி வேற பூ மாலை போடுறாங்க, அக்செப்ட் பண்றது இல்லை. ஏன்னா அவ வந்து அவ்வளோ ஒரு பக்தியோட இருக்கிற ஒரு ஒரு பர்சன், பெருமாள் மேல அவ்வளோ பக்தினால கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறவங்க.
ம்.
ஸோ அதனால இல்ல அவங்க தொடுக்கிற பூல தான் நான் மாலை போடுவேன் அப்படின்னு சொல்லி பெருமாளே வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறாராம். ஸோ அதுக்கப்புறம் அவங்க வந்து அந்த திருப்பாவை அவங்க எழுதினாங்க.
ம்.
திருப்பாவை வந்து பெருமாளை நினைச்சு கண்ணனை நினைச்சு எழுதின இதுதான் திருப்பாவை. ஸோ அதனாலதான் அவங்க ஒன் ஆஃப் the ஆழ்வார்.
ஓ! அந்த காதல் எவ்வளவு புனிதமானதோ, அழகானதோ, அந்த மாதிரி நீங்க சொல்றதும் ரொம்ப அழகா இருக்கு அந்த கதைய.
ஆமா, ஓகே.
And okay.
தசாவதாரம்ல என்ன சிக்னிபிகன்ஸ்னா, 9 அவதாரங்களோட ஸ்டோரிஸ் வந்து நமக்கு ஆல்ரெடி தெரியும். ஏன்னா நம்ம மித்தாலஜில வந்து எப்படி என்ன ஒரு ஒரு அவதாரமா எடுத்து பெருமாள் என்னென்னலாம் பண்ணியிருக்காரு, விஷ்ணு என்னென்ன அவதாரம் பண்ணி பேசிக்கா அந்த தீமை கெட்டவர்கள் கிட்ட இருந்து உலகத்தை காப்பாத்துறதுக்காக எடுத்த ஃபார்ம்ஸ் தான்.
ம். ம்.
ஸோ அதுல அந்த 9 அவதாரங்களும் நடந்துருச்சு.
ம்.
கல்கி அவதாரம் தான் இன்னும் வரலன்னு சொல்றாங்க. ஸோ நம்ம இருக்கிற இப்போ அந்த ஒரு ஒரு
ம்.
பொம்மை சாப்பிட்டு வர.
யுகம் இருக்குல்ல, நம்ம இருக்கிற அந்த கலியுகம்னு சொல்றாங்க.
ஆமா. கலியுகம்.
அந்த கலியுகத்துக்கு ஒரு ரொம்ப ஒரு பிக் ப்ராப்ளமோ ஒரு நெகட்டிவ் டீமனோ இல்லை எனி ஃபார்ம், அது எப்படின்னு நம்ம இப்போ சொல்ல முடியாது, it's beyond us. So அது வரச்சேதான் கல்கி அவதாரம் வருவாரு, விஷ்ணு வந்து அந்த கல்கி அவதாரத்தை இனிமேதான் எடுப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதுல அது சிக்னிஃபிகன்ஸ், அந்த கல்கி அவதாரம் வந்து புதுசு, that is not yet become an அவதாரம்ன்றது ஒரு சிக்னிஃபிகன்ஸ்.
சோ உங்க கொலு தீமை பத்தி ரொம்ப அழகா சொன்னீங்க, சுவாரஸ்யமா. அதே மாதிரி ஏதாவது ஒரு பாட்டும் அப்படியே நீங்க பாடிட்டீங்கன்னா நல்லா இருக்கும் இல்லையா?
ஓகே, சின்ன வயசுல இருந்து கொலுனாலே அஃப்கோர்ஸ் பாட சொல்லுவாங்க. ஸோ அப்போல இருந்து இப்போ வரைக்கும் பாடுற ஒரு பாட்டு நான் பாடுறேன்.
ஓகே.
குறையொன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா, குறையொன்றும் இல்லை கண்ணா, குறையொன்றும் இல்லை கோவிந்தா, குறையொன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா, குறையொன்றும் இல்லை கண்ணா, குறையொன்றும் இல்லை கோவிந்தா. கண்ணுக்கு தெரியாமல் நிற்கின்றாய் கண்ணா, கண்ணுக்கு தெரியாமல் நின்றாலும் எனக்கு குறையொன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா. வேண்டியதை தந்திட வெங்கடேசன் என்றிருக்க, வேண்டியது வேறில்லை மறைமூர்த்தி கண்ணா, மணிவண்ணா மலையப்பா கோவிந்தா கோவிந்தா. திரையின் பின் நிற்கின்றாய் கண்ணா, கண்ணா திரையின் பின் நிற்கின்றாய் கண்ணா, உன்னை மறையோரும் ஞானியர் மட்டுமே காண்பார், என்றாலும் குறையொன்றும் எனக்கில்லை கண்ணா, என்றாலும் குறையொன்றும் எனக்கில்லை கண்ணா. குன்றின் மேல் கல்லாகி நிற்கின்ற வரதா, குன்றின் மேல் கல்லாகி நிற்கின்ற வரதா, குறையொன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா, குறையொன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா, மணிவண்ணா மலையப்பா கோவிந்தா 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 கோவிந்தா.
That's so nice.
Thank you, thank you.
So நீங்க அழகா ஒரு சைடு பாடிட்டு இருக்கும்போது அவர் அழகா தாளம் போட்டுட்டு உங்களை என்கரேஜ் பண்ணிட்டு இருக்காரு.
<laughs>
That's so nice to see.
Thank you.
So உங்க வீட்டுக்கு வந்து நாங்க ஆதன் மீடியால இருந்து இந்த கொலுவை பார்த்து இதுல நாங்களும் ஒரு மெம்பரா பார்ட் ஆஃப் the கொலுவா இருந்தது எங்களுக்கு ரொம்ப happy.
Thank you so very much.
Thank you so much for inviting us. Thank you so much.
Thank you. This is the first time we are doing this, so
Oh,
And thank you so much.
thank you.
நீங்களும் ஆதன் மீடியாலேருந்து வந்ததுக்கு thank you so much.
ஆமா.
அது மாதிரி நீங்க சொன்னீங்க இல்லையா, இந்த தசாவதாரம் ஒவ்வொன்றுமே எடுத்து தனி ஒரு கான்செப்டா பண்ணணும் ஒரு ஒரு கொலுல.
Yeah.
அண்ட் ஆல்சோ வந்து இந்த கிருஷ்ணரோட கதைகளையுமே நீங்க பண்ணணும். அந்த உங்களோட விஷஸ் எல்லாமே வந்து அப்கமிங் இயர்ஸ்ல ட்ரூ ஆகிறதுக்கும் எங்க டீம் சார்பா உங்களுக்கு wishes.
Thank you. Thank you so much. Thank you.
Thank you so much.
Thank you.
So Tirupati ஏழுமலையானோட concept எடுத்து கொலு வச்ச உங்க அழகான குடும்பத்துக்கு ADYAR HANDICRAFTS மூலமா ஒரு சின்ன ஒரு அன்பளிப்பு.
Thank you.
அடுத்ததா பாலமுருகன் ட்ரேடர்ஸ் சார்பா உங்க கொலுக்கு ஒரு அழகான பரிசு.
Thank you.